Praise Lord. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் நான் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறதற்காக நான் உங்களிடத்திலே இந்த செய்திக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். வருகிற மார்ச் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு தொடர்ந்து காலை ஒன்பது முதல் இரவு வரைக்கும் ஒன்பது வரைக்கும் நம்மளுடைய பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். தங்கி படிக்க விரும்புகிறவர்கள் புதுக்கோட்டையிலே பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். மூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சரியை பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக சில முக்கியமான சப்ஜெக்ட்ஸை நாங்கள் கவர் பண்ணுவோம். அதில் முக்கியமான சப்ஜெக்ட்ஸை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டுடைய சத்தத்தை கேட்பது எப்படி, அதே போல ஆவிக்குரிய வரங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி, ஆப்ரேட் பண்றது எப்படி, அதே போல ஆவியின் கனி, அந்த கனியில வளர வேண்டியது எப்படி, வேத ஆய்வு, சுவிசேஷ புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள், வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலின் புஸ்தகம், அதுக்கு பின்பு அழைப்பும் ஊழியங்களும், உங்களோட அழைப்பு என்ன, உங்களை குறித்த தேவனுடைய தரிசனம் என்ன, அப்புறம் அடிப்படை உபதேசம், சாபங்களும் ஆசீர்வாதங்களும், இவைகள் எல்லாமே நாங்கள் கவர் கவர் பண்றோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை கவர் செய்கிறோம். ஆகையினால் சேர விரும்புகிறவர்கள் உடனடியாக சேர்ந்து கொள்ளலாம். ஏற்கனவே அட்மிஷன் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், பல பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது வரைக்கும் தங்குகிறதற்கு நல்ல ஒரு மேட் கொடுத்துருவோம். நீங்க வந்து தங்கி கொள்ளலாம். வரும்பொழுது ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட், உங்களுடைய பிளேட், இந்த மூன்று மட்டும் மறக்காம கொண்டு வாங்க. அதுபோல உங்களுக்கு மூன்று வேளை ஆகாரங்கள் நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேண்டிய எல்லா நலக்கரணைகளும் செய்யப்படும். ஸோ வாங்க, சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் இருபது ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்போம். இருபதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏற்கனவே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. ஆகையினால் அதை அனௌன்ஸ் பண்ணுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய மனைவியினுடைய நம்பர் இருக்கு, nine eight four one eight three three five six two. என்னுடைய மனைவியினுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புதுக்கோட்டையிலே தங்கி படிக்கிற பதினைந்து நாள் வேத பாட வகுப்பு மறந்து விடாதிருங்கள். பதினஞ்சு நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கிருபை பெற்ற பாத்திரமாய், தேவனுடைய வரம் பெற்ற பாத்திரமாய் தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். Morning nine to night nine வரைக்கும் எப்படி உட்காரலாம் நினைக்காதீங்க. டைம் போறதே தெரியாது. படித்த மாணவர்களை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாமதிக்க வேண்டாம், உடனே பதிவு செய்யுங்கள். அதனுடைய ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஃபீஸுக்காக நடத்தல, தேவநாமத்தின் மகிமைக்காக உங்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உங்களுக்கு பின்னால பல லட்சங்கள் காத்திருக்கிறார்கள். பல லட்சங்களை தொடுகிறதற்கு கர்த்தர் உங்களை தூதனாய் வைப்பாராக. God bless you. God bless you.
God bless you. Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். First Samuel chapter eight verse three. ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சார்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். யாருடைய குமாரர்? சாமுவேலுடைய குமாரர். எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல்! தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் தீர்க்கதரிசனம் உரைத்தான். அவன் உரைத்த தீர்க்கதரிசனம் ஒன்று கூட தரையிலே விழவில்லை. அத்தனையும் கர்த்தர் நிறைவேற்றினார். அவ்வளவு கிருபை பெற்ற ஒரு தீர்க்கதரிசி, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணும்படியான மகிமை பெற்ற கிருபை பெற்ற ஒரு தீர்க்கதரிசி. சாதாரண தீர்க்கதரிசி அல்ல. அவன் உரைத்த தீர்க்கதரிசனங்கள்லாம் அப்படி இருந்தது. ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாதவன், யாரிடத்திலிருந்து அநியாயமா ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒன்றையும் வாங்கினதில்லை. அவன் கைகள் கரைப்படாத கைகள். ஆனால் அவன் பெற்றெடுத்த பிள்ளை குமாரர் பாருங்கள், கர்த்தருடைய வழியில நடக்கல, பொருளாசைக்கு சாய்ந்து. அப்பா பொருளாசையே படல, ஆனா பிள்ளை பொருளாசையில விழுந்துட்டு. பரிதானம் வாங்கி, அப்பா பணத்துக்கு ஆசையே படாத அப்பா, ஆனா பிள்ளை பணத்துக்கு ஆசைப்பட்டது. நியாயத்தை புரட்டினான். நியாயத்தின்படி நடக்கிற தகப்பன் பெற்றெடுத்த பிள்ளை நியாயத்தை புரட்டி விட்டது. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை குறித்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். நம்ம உண்மையா ஓடுறோம், வைராக்கியமா ஓடுறோம், பரிசுத்தமா ஓடுறோம், சாட்சியா ஓடுறோம். நான் நம்ம பிள்ளைகள், ஆண்டவரே எந்த சூழ்நிலையும் என் பிள்ளைகளை பிசாசு தொடக்கூடாதுன்னு ஜெபிங்க. என் பிள்ளையை எந்த பிசாசும் தொடக்கூடாது, எந்த சத்துரும் தொடக்கூடாது, சித்தமில்லாத எந்த நட்பும் தொடக்கூடாது, எந்த ஒரு தவறான சகவாசங்களும் தொடக்கூடாது, எந்த தவறான பாதைகளையும் பிள்ளைகளுக்குள்ள வந்துடக்கூடாது. இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்காக நான் விசேஷமா ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு கண்ணீரோட வடித்துக் கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை கர்த்தர் மாற்றி போடுவாராக. உங்க பிள்ளைகள் வேலை இல்லாமல் தெரிகிறார்களா? தவறான நட்போடு தெரிகிறார்களா? குடிக்கிற நட்போடு இருக்கிறார்களா? குடிக்கிறார்களா? உங்க பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாக குதிகாலை தூக்குகிறார்களா? உங்க பிள்ளைகள் யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதில்லை, ஆலயத்துக்கு போகாத துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறார்களா? உங்க பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கீங்களா? சிறுவயதிலேயே பிள்ளைகள் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளா இருக்கிறார்களா? பிள்ளைகள் மேல தின-, தினந்தோறும் எண்ணெய் பூசி ஜெபிக்கிற அனுபவங்கள் இருக்கிறதா? எந்த பிசாசும் உங்க பிள்ளைகளை தொடக்கூடாது. உன் பிள்ளைகளும் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல், உன் பிள்ளைகளை கர்த்தர் பனை மரம் போல், உங்க பிள்ளைகளை கர்த்தர் கேதுரு மரம் போல், உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஒலிவ மரமாய் கர்த்தர் வைப்பாராக. சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பிள்ளைகளுக்காய் கண்ணீரோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற உங்க மேல ஏசப்பாவுடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். ஏசப்பா, என் பிள்ளைகளை தொட எந்த பிசாசுக்கும் அதிகாரம் இல்லை. உங்க பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ரத்தத்தால் சீல் போடுவாராக. போக்கிலும் வரத்திலும் வண்டி ஓட்டும் போதும் பிரயாணத்திலும் கர்த்தர் காப்பாராக. எட்டு மணி நேரம் உங்களை விட்டு தள்ளி பள்ளிக்கூடத்திலும் வகுப்பிலும் கல்லூரிகளிலும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய கிருபையின் பாதுகாப்பு பிள்ளைகள் மேல் இருப்பதாக. தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளைக்கு கண்ணீரோடு ஜெபிக்கிற தாயே, கர்த்தருடைய கரம் உன் பிள்ளையை தொடுகிறதை பார்க்கிறேன். பிள்ளைக்கு வரன் வேண்டும், மங்களம் முடிய வேண்டும் என்று கேட்கிறீங்களே, சித்தமான வரனை கர்த்தர் கொண்டு வந்து காரியத்தை முடிப்பாராக. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில தேவ சித்தம் பரிபூர்ணமாய் பரிபூர்ணமாய் நடக்க கர்த்தர் கிருபை தருவாராக. இந்த நாளில் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு மிராக்கள், உங்களுக்கு ஒரு மிராக்கள் இயேசு நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறீர்களோ, I command it be healed in Jesus name. Amen, amen. God bless you.